ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தது. ஆக்சுவலி அந்த ராஜியை வந்துட்டு அவங்க அம்மா அப்பா போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆற்றுக்கு போகிறா. அவங்க வீட்டு வாசலுக்கு போகிறாங்க. ராஜியை கூப்பிடுறாங்க. ராஜி வந்து வெளியில் நிற்கிறா. வா நம்ம வீட்டுக்கு வா போயிடலாம், அந்த இவ வந்த மாதிரி தானே, அவங்க பையனை பாண்டியன் கூட்டிகிட்டு போயிட்டார்ல அவங்க பொண்ணை, அதே மாதிரி நான் வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அங்கே வந்துட்டு வீட்டில் போய் அவன் மூஞ்சி அப்படியே ரியாக்ஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இவன் வந்துட்டு கதிர்கிட்ட போகிறா. கதிர்கிட்ட போய் இவங்க கேட்குறா, நான் என்ன எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நீ போகாத அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பேசுகிறான். பட் அதுக்கு முன்னாடி இவன் வந்துட்டு, ஏய் நீ போகாதடி, என் கூட இருடின்னு நீ சொல்லுடா கதிரு, நீ என்னை போகாதன்னு சொல்லுடா கதிரு அப்படின்னு சொல்லி இவ மனசில் நினைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நன்னா இருந்திருக்கும். பட் அவன் மட்டும்தான் அந்த மாதிரி நினைக்கிறான், என்னை போகாத ராஜி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே அவன் நினைக்கிற மாதிரி இருக்குது. பட் இவன் வந்துட்டு உன் வாயை திறந்து என் கண்ணை பார்த்து சொல்லு, போகாதன்னு சொல்லுடா, என் கண்ணை பார்த்து சொல்லுடா அப்படின்னு சொல்லி இவ ஒரு நிமிஷம் அவனை பார்த்து ஒரு ரெண்டு ஒரு பத்து செகண்ட் இவன் பேசுகிற மாதிரி ராஜி நினைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் அந்த சீன் கொஞ்சம் தூக்கலாக இருந்திருக்குமோ, அதாவது சினி ஃபீல்டு லெவலில் அது போயிருக்கும் ஆக்சுவலி. பட் இது கொஞ்சம் நன்னா இருந்தது. பட் இவனும் அப்படி நினச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நன்னா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட ஐடியா. அதே மாதிரி இவன் வந்துட்டு அழறான். அவன் பேசும்பொழுதெல்லாம் கதிர் இப்போ என்கிட்ட உண்மையாகவே அன்பாக இருக்காரு அதெல்லாம் சொல்லும்போது அவன் கண்ணில் தண்ணி வருது. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலாக டச்சிங்காக தான் இருந்தது. பட் இவன் நினைக்கிற மாதிரி அவனும் வந்துட்டு என்னை கூப்பிடுறாங்க போகலாமா அப்படின்னு கேட்கும்போது போ, உங்கள் அம்மா அப்பா தானே கூப்பிடுறாங்க போ அப்படின்னு அவன் சிம்பிளாக சொல்கிற மாதிரி இருக்குது. உன்னோட இஷ்டம், நீ என்ன நினைக்கிற, போ நினை போகணும்னு நினச்சா போ, இருக்கணும்னு நினச்சா இரு, அந்த மாதிரி கூட அவன் சொல்லியிருக்கலாம். ஓ நீ போ, உங்கள் அம்மா அப்பா தானே கூப்பிட்றாங்க நீ போ அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இவன் வந்துட்டு அவனை பார்த்து ஒரு இவ பத்து செகண்ட் இவ சொல்லணும், டேய் என்னை போகாதன்னு சொல்கிறா கதிரு, நீ இங்கேயே இரு ராஜி, என்னை விட்டுட்டு போகாதன்னு என்னை சொல்லுடா கதிரு அப்படின்னு சொல்லி அவனையே பார்த்து இவ இது பண்ணுற மாதிரி, என்ன யோசிக்கிற, நீ என்ன டிசைட் பண்ணுறக்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்குற மாதிரி. அதே மாதிரி அவன் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே இவன் ரூமில் போயிட்டு போயிட்டு சும்மா அப்படியே கையை கட்டிட்டு நிற்கிற மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி, ராஜி என்ன சொல்ல போகிறா ராஜி, எனக்கு மண்டை காயுது ராஜி அப்படின்னு சொல்லி இவன் மனசுக்குள்ளேயே பேசிக்கிற மாதிரி, அப்படி இப்படி செவுத்துல இப்படி தட்டுற மாதிரி, நெத்தியில் இப்படி தட்டிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ரெண்டு மூணு ஆக்ஷன் அவன் கொடுத்துருந்தான்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி இவன் வந்துட்டு எஸ் அப்படிங்கிற மாதிரி தான் காமிச்சான். இவன் வேண்டாம் அப்படின்னு சொன்னது அவங்க வீட்டுக்கு போகாமல் வெறும் எஸ்ஸுங்கிற வார்த்தையோட ஆக்சுவலி அதை நிறுத்தியிருக்கப்படாது. இப்போ ரொம்ப உயிராக காதலிக்கிற பொண்ணு நம்ம வீட்டே தான் திரும்பி வரப்போகிறா அப்படிங்கிறத வந்துட்டு சினிமாக்கு போகலாமா வா எஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்துட்டு நன்னா இல்லை. அதை இன்னும் அப்படியே இப்படி பயங்கர சந்தோஷத்தில் ரூம்குள்ளே போய் கட்டில் மேலே ஏறி ஒரு மியூசிக் டண்டனக்கா டண்டனக்கார மியூசிக்கை போட்டு இவன் ஆடுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மேபி இந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற உங்களுடைய இதை வந்துட்டு நீங்கள் கருத்தை முடிஞ்சால் நீங்கள் தெரிவிங்கோ. Because of இவன் உங்களோட தான் நான் வந்துடுவேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க கையை எடுத்து விட்டுட்டு திரும்பி இவங்க வீட்டுக்கு இவ வந்துடுறா. இது பெரிய விஷயம் இல்லையா? இவ என்ன முடி முடிவு எடுப்பா அப்படிங்கிறதான் அவன் கொஸ்டின் மார்க்கோட தான் அவன் இருக்கான். பட் இவ திருப்பி தான் வீட்டுக்கே வந்துட போறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்துட்டு அவன் வெறும் எஸ் அப்படிங்கிற வார்த்தையோட நன்னா இல்லை முடிச்சாக்க அவன் அப்படியே இந்த கட்டில் மேலே ஏறி ரெண்டு மூணு அப்படியே டான்ஸை போட்டு ஆடுற மாதிரி எல்லாம் ஒரு ரெண்டு ஒரு ஒரு ப பதினஞ்சு செகண்ட் ஒரு நல்ல டான்ஸை போட்டு டண்டனக்கா டண்டனக்கான ஆடுற மாதிரி இருந்தால் அப்படியே பயங்கர சந்தோஷத்தில் இருக்க மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யங் ஸ்டேஜ் இங்கே டீனேஜர்ஸ்க்கெல்லாம் ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் இன்னும் நன்னா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பட் எனிவே இந்த இது ரொம்ப நன்னா இருந்தது. எல்லாத்தையும் விட அவங்க என் பொண்ணு என்னோட அம்மா அப்பா இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க இவன் கோமதியை, அதாவது இவளோட மாமியாரை, ராஜியோட மாமியாரை சொல்கிறா பற்றியில, அதே மாதிரி ராஜி இந்த வீட்டுக்குள்ளே இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவ என்னோட மருமகளுக்கும் எனக்கும் இடையில நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அவ சொல்கிறது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறது பயங்கர கெத்தாக இருந்தது. So happy to see actually ரொம்ப நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கே. அதனால ஸோ நேற்று இன்னைக்கு இந்த சீரியல் is very nice. இந்த ஒன்று ரெண்டு சேஞ்சு மட்டும் இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.